என் பிள்ளைக்கு நாலு வருஷம் ஆகி போச்சு, புரியுதா? என்னால் தலை காட்ட முடியல சாமி, எப்படியாவது இந்த குழந்தைய நிப்பாட்டி கொடு சாமி. இங்க கண்ணீர் விட்டீங்க இல்லையா? போ, மூணு மாசத்துல நிப்பாட்டி கொடுக்குறேன்னு சொன்னேன். எத்தனை மாசம் நின்றுச்சு? மூணே மாசத்துல நின்றுச்சா? நாலு வருஷம் குழந்தை இல்ல, மூணே மாசத்துல நின்றுச்சு இல்லையா? அதுதான் கருப்பசாமி, புரியுதா?
கற்பூரங்காட்டி கண்ணில் ஒத்திக்கிற சாந்தமான சாமி இல்ல, மனசார வேண்டி உடனே நியாயம் கொடுக்கிற முரட்டுத்தனமான சாமி.
எத்தனை வருஷம் குழந்தை இல்ல? நாலு வருஷம் குழந்தை இல்ல. உன் தாய் த உன் தாய் தகப்பன் உங்ககிட்ட குழந்தை வரம் கேட்டதை சொன்னாங்களா? சொன்னாங்களா? உனக்கு அதனாலதான் இன்னைக்கு புடிகாசுன்னு வந்து உனக்கு சமைக்கிறதுக்கு, என்னோட ஆலயத்துக்கு சமைக்கிறதுக்கு உன்னை இது பண்ண சொன்னேன், புரியுதா? ஆ எப்படிப்பா கருப்பசாமி உன் குடும்பத்தை ஆராய்ஞ்சு பார்த்ததுல நாலு வருஷம் குழந்தை இல்லைன்னு சொல்லி உன் தாய் தகப்பன் இங்க வந்து கண்ணீர் விட்டு இந்த மடி பிச்சை கேட்ட என் என் பிள்ளைக்கு நாலு வருஷம் ஆகி போச்சு, புரியுதா? என்னால் தலை காட்ட முடியல சாமி, எப்படியாவது இந்த குழந்தைய நிப்பாட்டி கொடு சாமி. இங்க கண்ணீர் விட்டீங்க இல்லையா? போ, மூணு மாசத்துல நிப்பாட்டி கொடுக்குறேன்னு சொன்னேன். எத்தனை மாசம் நின்றுச்சு? மூணே மாசத்துல நின்றுச்சா? நாலு வருஷம் குழந்தை இல்ல, மூணே மாசத்துல நின்றுச்சு இல்லையா? அதுதான் கருப்பசாமி, புரியுதா? அதான் கருப்பசாமி, புரியுதாப்பா? பேசு மணி வைக்கிறேன்னு இருக்கிறியா? கிடா வெட்டுறேன்னு இருக்கிறியா? ஆடி மாசம் வெட்டிடுவோமா? கொடுத்துருவோமா? இப்ப தெரியுது, புரியுதா? அதை சொல்லதான் நான் போறேன், புரியுதா? மனசுல வந்து குழந்தை வரம் கொடுத்தாலும் நிம்மதி இல்லை, புரியுதா? அப்படின்னா கல்யாணம் பண்ண உட சொல்லிடவா, கல்யாணம் பண்ண இடத்துல நிம்மதி இல்லை. நான் சொல்லுவா, மற்ற இடத்துல இல்லை, கல்யாணம் பண்ண இடத்துல நிம்மதி இல்லை, புரியுதா? நம்ம ஒண்ணு சொன்னோமா அவங்க ஒண்ணு சொல்றாங்க. அப்படி மீறியும் அடுத்து ஏதாவது பேசினா குடும்பம் கலைஞ்சிருமோன்னு பயமா இருக்குது. நான் மறைச்சு சொல்றேன், குடும்பம் கலைஞ்சிருமோன்னு பயமா இருக்குது. உனக்கு துணை பேச்சு கேட்டு கரெக்டா வந்து இது பண்ணி உன் புள்ள நோய் நொடி இல்லாம உன் வீட்டுக்காரமா எல்லாம் அப்பா அம்மாவோட சிறப்பா எல்லாம் சந்தோஷமா இருந்தா போதுமில்ல? அப்படி எது பண்ணா போதுமில்ல? பா எஞ்சி வா பா. தொழில் வந்து இதுல இருந்து வந்து ஃபர்ஸ்ட் செஞ்சிருக்க இல்லையா, இதுக்கு மேல உனக்கு ஆர்டரா வரும், புரியுதா? கை காட்டு.